வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். இது நம்ம kadaisibench YouTube channel. So இந்த சேனலில் வந்து நம்ம குக்கிங்கை பற்றி தான் இனிமேல் வீடியோஸு போட போகிறோம். ஸோ சாப்பாடுன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ எனக்கும் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண சாம்பார் சாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சாம்பார் சாதம் எல்லாமே காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் கடைக்கு போன நேரத்தில் வந்து நான் சொல்லலை. ஸோ பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் எடுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னென்னலாம் போட்டாங்க அப்படின்றத வந்து நான் அப்படியே சொல்கிறேன். ஸோ வாய்ஸ் ஓவரை கொடுக்குறேன்னா பக்கத்துலேயே கோயில் பின்னாடி ஸோ வந்து இந்த ரேடியோ பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்களா, ஸோ அது வந்து காப்பிரைட்டில் வந்துடும். ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சாம்பார் சாதத்துக்கு தேவையான ஒரு நாலஞ்சு வெரைட்டி காய்கறிகளை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் கடைக்கு போய்ட்டு காய்கறிலாம் வாங்கி கொடுத்துட்டு ஸோ ஏதோ வேறு ஏதோ வாங்குறதுக்காக கடைக்கு போய்ட்டு வந்தேன். அந்த நேரத்தில் வந்து சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. செஞ்சு முடிச்சிட்டாங்கல்ல, பாதி சமையல் வேலை ஆகி போச்சு. ஸோ பார்த்திங்கன்னா கேரட்டு, அப்புறமா பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் இன்னொரு ஐட்டம் என்னது பீட்ரூட், கேரட்டு கேரட்டு இதெல்லாம் போட்டு நல்லா கட் பண்ணி ஒரு நாலஞ்சு வகையான காய்கறிகள் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்து எடுக்கலான்னு பார்த்தேன். ஸோ எடுக்க முடியல. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் லஞ்சுக்காக ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா பாதி வேக்காடு ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் தாளிக்கிறதுக்கு உண்டான சாமானெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு நல்லா கொதி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அரிசி பாயிலில் ஊற வச்சுருந்தாங்க. ஸோ அதை அரிசியை போட்டு எல்லாம் கலக்கி கிண்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு முக்கால் வேக்காடில் வந்து இந்த சாம்பார் சாதம் இருக்குதுங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம்னு நினச்சாக்கா பார்த்தோன்னா லஞ்சுக்கு வந்து பிரியாணி, அதாவது நேற்று கிறிஸ்மஸ்ன்றதுனால பிரியாணி கொடுத்து விட்டாங்க. ஸோ அதே சாப்பிட்டோம். ஸோ நைட்டுக்கு சாம்பார் சாதத்தை செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். சாம்பார் சாதம் ஃபுல்லாக செஞ்சு விட்டா. ஸோ எங்களால் சாப்பிடவே முடியல, அதுவே பாதி மீந்து போச்சு. ஸோ காலையில் இதை தான் சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா வந்துருந்துச்சு. இது இதில் சாம்பார் சாதத்தில் வந்து நம்ம நிறைய காய்கறிகள் வந்து போடும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த காய்கறிகள்லாம் அந்த அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நல்லா நல்ல சாரெல்லாம் இறங்கி அதில் அந்த வாசனையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே ஒரு காய்கறி போட்டு செஞ்சோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம இந்த கோயிலெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தியா, சும்மா யதார்த்தமாக செய்வோம், அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தான் நம்ம என்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு இந்த சாம்பார் சாதத்தில் செஞ்சு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த சாம்பார் சாதம் இந்த லெவலில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி அழகாக உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டு செஞ்சு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. நாங்கள் உண்மையாக நைட்டு வந்து சாம்பார் சாதம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ எங்களால் சாப்பிட முடியல, ஏன்னா நிறைய வந்து செஞ்சு விட்டா. ஸோ பார்த்திங்கன்னா அது அப்புறமா சுடு தண்ணி வச்சு மேலே பாயில் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருந்தோம். ஸோ கேஸில் தான் செஞ்சோம், விறகு அடுப்பில் செய்கிறதில்ல. ஏன்னா நம்ம விறகு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால் கேஸ்லேயே வந்து செஞ்சுருக்கோம். விறகுல செஞ்சால் இன்னும் டேஸ்ட் வந்து கூடவே இருக்கும். ஸோ ஒரு வழியாக செஞ்சு முடித்தாச்சு. ஸோ சாம்பார் சாதம் எந்த அளவுக்கு இந்த பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஓரளவுக்கு அந்த கொல கொழப்பு தன்மையோடு சாப்பிட்டோம்னா நம்ம பொங்கல் எப்படி சாப்பிடுவோம் அந்த ரேஞ்சுக்கு சாப்பிட்டோம்னா சாம்பார் சாதம் வேறு லெவல், நல்லா மணமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ சாப்பா சாம்பார் சாதம் வந்து சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து செம்மையாக சாப்பிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.